இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு காலத்திலையும் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள், அதாவது சோடச நாமாவளி அப்படின்னு சொல்லுவா, தமிழ்ல பதினாறு போற்றிகள் அப்படின்னு சொல்லுவா. இந்த பதினாறு போற்றிகளையும் ஒவ்வொரு காலத்துக்கும் தனித்தனியாக பிரித்து இந்த வீடியோவில் பதிவிட்டுள்ளோம். அந்தந்த காலத்துக்கு பதினாறு போற்றிய மனசார பிரார்த்தனை செய்து நம்ம வீட்டிலேயே சிவ பூஜை பண்றதா இருந்ததுன்னா வில்வத்தினால அர்ச்சனை நம்மளே செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவன் கோவில்ல இருந்து இரவு முழுவதும் பூஜையை பார்க்கிறவா அங்க பரமேஸ்வரனுக்கு அர்ச்சனை நடக்கும்போது மனசுக்குள்ளேயே இந்த பதினாறு போற்றியும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து எல்லாருமே இந்த பரமேஸ்வரனுடைய நான்கு காலத்திலையும் சொல்லக்கூடிய பதினாறு போற்றியும் சொல்லி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை முழுசா வாங்கிக்கணும். இதோ நான்கு காலத்திலையும் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள்.
முதல் காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள். ஓம் ஐயனே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆராவமுதே போற்றி, ஓம் ஆராணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி. இரண்டாவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள். ஓம் இறைவா போற்றி, ஓம் இடும்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈஷா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் என்னே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் என்குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எலியா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசையே போற்றி, ஓம் எம்மை காப்பாய் போற்றி. மூன்றாவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள். ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒருவா போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓம்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் கூன் பிறையாய் போற்றி, ஓம் சங்கரா போற்றி. நான்காவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள். ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி.
இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனுடைய இந்த பதினாறு போற்றிகளையும் மனசார பிரார்த்தனை செய்து பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா வாங்கி தங்களது பாவங்களை எல்லாம் நீக்கி வாழ்க்கையில சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.